இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட். ஷார்ஜாவிலிருந்து வந்த விமானம், சுற்றி வளைக்கப்பட்ட இந்திய பயணி, வயிற்றில் இருந்த தங்கத்தூள், அதிரும் திருச்சி ஏர்போர்ட். திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு நாள்தோறும் உள்ளூர் மற்றும் வெளிநாடு விமானங்கள் வந்து செல்கின்றன. இதில் ஏராளமான பயணிகள் பயணித்து வருவதோடு சரக்கு விமானங்கள் மூலம் சரக்கு போக்குவரத்தும் நடைபெறுகிறது. இப்படி எப்போதும் பரபரப்பாக இருக்கும் திருச்சி விமான நிலையமானது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் பாதுகாப்பில் உள்ளது. அதுபோல மற்ற விமான நிலையங்களில் உள்ளது போன்று திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கும் செல்லும் பயணிகளை மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்து வருகின்றனர். ஆனாலும் சட்டவிரோதமாக விமானங்களில் கடத்தலில் ஈடுபட்டு சிலர் சிக்கிக் கொள்கின்றனர். இந்த நிலையில் கடந்த ஜூன் 20ஆம் தேதி ஷார்ஜாவில் இருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் பயணிகள் விமானம் வந்தது. அதிலிருந்த பயணிகள் திருச்சி விமான நிலையத்தின் மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகளின் சோதனைக்கு பிறகு வரிசையில் வெளியேறி கொண்டிருந்தனர். அப்போது சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே கிடைத்த உளவுத்துறை தகவலின்படி கார்த்திக் என்ற 33 வயதான ஆண் பயணிக்காக அதிகாரிகள் காத்திருந்தனர். அந்த நபரும் பயணிகளுடன் இயல்பாக நடந்து வந்தார். சோதனையின் போது அவரை மட்டும் தனியாக அழைத்த மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் அவர் உடலினை தொழில்நுட்பத்தின் உதவியுடன் பரிசோதனை செய்தனர். அதில்தான் அதிகாரிகளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. இந்திய பாஸ்போர்ட் வைத்திருந்த விமான பயணி கார்த்திக் தனது மலக்குடலில் பேஸ்ட் வடிவில் தங்கத்தை கடத்தி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து மலக்குடலில் இருந்து 3 மாத்திரைகளில் பேஸ்ட் வடிவில் கடத்தி வரப்பட்ட தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பேஸ்ட் வடிவில் இருந்த தங்கத்தை மதிப்பீடு செய்து நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் கடத்தி வரப்பட்ட தங்கத்தின் எடை 1024 கிராம் என்பதை கண்டறிந்தனர். அதன் சந்தை மதிப்பு 73.32 லட்சம் என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து தங்கத்தை கடத்தி வந்த கார்த்திக் மீது வழக்கு பதிவு செய்த அதிகாரிகள் தங்கம் கடத்தல் பின்னணி குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஷார்ஜாவிலிருந்து திருச்சி கடத்தி வரப்பட்ட தங்கம் முழுவதும் 24 கேரட் மதிப்பு கொண்டது குறிப்பிடத்தக்கது. விரிவான விசாரணைக்கு பிறகே தங்க நகை கடத்தி வரப்பட்ட கார்த்திக் பின்னணியில் யார் உள்ளனர் என்பது தெரியவரும். இதனிடையே கடத்தல் தங்கத்தை மத்திய நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதற்கு கமெண்ட் செய்யும் இணையவாசிகள் தமிழில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த அயன் திரைப்பட காட்சிகள் போன்று கடத்தல் சம்பவம் நடைபெற்று இருப்பதாக கூறி வருகின்றனர். திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் ஷார்ஜாவிலிருந்து திருச்சி வந்த இந்திய பயணி ஒருவர் 73.32 லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை மலக்குடலில் வைத்து கடத்தி வந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பயணியின் மீது விரிவான விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகளும் எழுந்துள்ளன.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.